கோவை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் தெருநாய் தொல்லை குப்பை கிடங்கு பிரச்சனை மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறான ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக காங்கிரஸ் மனித உரிமை துறையினர் சார்பாக மாநகராட்சி அலுவலகத்தில் மனு வழங்கப்பட்டது கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் நடைபெற்றது இதில் காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை துறையினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது இதில் கோவை நகர்ப்புற பகுதியான எண்பத்தி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட கரும்பு கடை சாரமேடு எண்பது அடி ரோட்டில் இருபுறமும் அமைந்துள்ள ஆக்கிரமிப்புகளால் பல வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்தை ஆக்கிரமித்து ஆக்கிரமிப்பாளர்கள் பலர் வாடகை ஈட்டி பல சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளனர் நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட மனித உரிமை துறையோட மாநில செயலாளராக இருக்கேன் இங்க வந்து நாங்கள் இங்கே வந்த கோரிக்கை கொடுக்கறதுக்கு என்ன மனு கொடுத்துருக்கோம்னா இந்த வெள்ளலூர் பகுதின்னு ஒரு பகுதி இருக்கு வெள்ளலூர் பேரூராட்சிக்கு உட்பட்டது அது அந்த வெள்ளலூர் பகுதியில பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல அச்சுறுத்தலுக்கு உண்டான நாய்கள் தொந்தரவு ஜாஸ்தியா இருக்கு பதினெட்டு வயசு பையன் இன்றைக்கு ஒரு நேதா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிறுவர் உட்கரை இறந்துருக்காரு அப்போ வந்து அந்த தமிழ்நாடு குருசி வாரியத்தில் வந்து அங்கே தமிழ்நாடு குறிசி வாரியத்தில் இருக்கிற ஆளுகள்லாம் கொஞ்சம் போதைப் பொருளுக்கு இளைஞர்களாக போயிட்டுருக்காங்க இப்போ இடையில அந்த குற்றங்கள் நடந்ததுனால நாங்கள் என்ன கோரிக்கை வச்சுருக்கோம்னா அதை தமிழ்நாடு குடிசை வாரியத்தில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்படுவாங்க ரெண்டாவது நாய்கள் தொந்தரவு மூணாவது இந்த குப்பை கிடங்கு தொந்தரவு நிறைய இருக்குது இரவு நேரத்தில் அதிகமான ஸ்மெல்லுகள் தூர்நாற்றங்கள் வீசுவதால் அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப க நோய்கள் நோய்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க அதெல்லாம் சேர்த்து நாங்கள் இங்கே ஒரு கோரிக்கை